நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் தமிழ் பாடப்பிரிவினர் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இதற்கான பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த பயிற்சி வகுப்புல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிடோம் யூனிட் 6. இந்த யூனிட் 6ல இக்கால இலக்கியம் இதனுடைய தகவல்கள் திரட்டப்பட்டு அது ஒரு நாள் பயிற்சியாகவும், மறுநாள் பயிற்சியானது யூனிட் 1ல நம்மளுக்கு புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டம் தொல்பொருள் ஆய்வு, அது மட்டும் இல்லாம பண்பாட்டு பரவல், இது ரெண்டுமே முதல்ல உங்களுக்கு பயிற்சின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இன்றைய பயிற்சி வகுப்பு யூனிட் 6ல பார்க்க போறோம். இதற்கு முன்பாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 16 தொகுதிகளை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக வழிமுறை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 150 தேர்வுகள் டெஸ்ட் பேஜ் ஆனது மூல புத்தகத்தின் அடிப்படையில. ஸோ இது போக இலக்கிய வரலாறு பள்ளி பாட புத்தகத்திற்கு தனியாக 12,000 வினா விடைகளானது உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். சோ அதன் அடிப்படையில இன்றைய பயிற்சி வகுப்புக்குள்ள நம்ம போறதற்கு முன்பாக இன்றைய தகவல் யாரை பற்றியது? இவர் தமிழ் கவிஞர், திரைப்பட பாடல் ஆசிரியர், நாடக ஆசிரியர், திரைக்கதை எழுத்தாளர், விடுதலை போராட்டத்தின் போது தேசிய உணர்வு மிக்க பாடல்களை எழுதியவர். இதுல எல்லாத்துக்குமே காமனா இருக்கக்கூடியதுதான். ஆனா மெயினானது தெருக்கூத்து மற்றும் நாடகங்களை எழுதி அரங்கேற்றியவர். மிக முக்கியமானது, இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தெருக்கூத்து மற்றும் நாடகங்களை எழுதி அரங்கேற்றியவர். சமூக மாற்றத்திற்கான கருவியாக நாடக கலையை பயன்படுத்தியவர். எளிய நகைச்சுவையுடன் சமுதாய சீர்திருத்த கருத்துக்களையும் அறிவியல் பார்வை கொண்ட நாடக திரைப்பட பாடல்களை எழுதியவர். சோ இந்த சிறப்பிற்குரியவர். நம்ம காமனா சொல்லணும்னா தமிழ் கவிஞர், திரைப்பட பாடல் ஆசிரியர், நாடக ஆசிரியர், திரைக்கதை எழுத்தாளர், விடுதலை போராட்ட வீரர், விடுதலை போராட்டத்தின் போது தேசிய உணர்வு மிக்க பாடல்களை பாடியவர். சோ இது ஃபுல்லாமே ஒரு சில ஆசிரியர்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கலாம். மெயினா இவரை வந்து பாத்தீங்கன்னா பிரதிபலிக்கக்கூடியது எது சொல்லி பார்த்தா தெருக்கூத்து மற்றும் நாடகங்களை எழுதி அரங்கேற்றியவர்.
சமூக மாற்றத்திற்கான கருவியாக நாடக கலையை பயன்படுத்தியவர். எளிய நகைச்சுவையுடன் சமுதாய சீர்திருத்த கருத்துக்களும் அறிவியல் பார்வையுடன் கொண்ட நாடக திரைப்பட பாடல்களை எழுதியவர். சோ இந்த சிறப்பிற்கு உரியவர் யார்? உடுமலை நாராயண கவி. சோ அவரை பற்றி தான் இன்றைய பயிற்சி வகுப்புல நாம் காண இருக்கிறோம். சோ உடுமலை நாராயண கவின்னு சொல்லி எடுத்துக்கிற போது இவருடைய காலம் 25/9/1899 பிறந்து 23/5/1981 மறைந்தார். இவர் பிறந்த ஊர் திருப்பூர் மாவட்டத்துல பூவிலைவாடி என்ற ஊரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் கிருஷ்ணசாமி முத்தம்மாள். இவருக்கு பெற்றோர்கள் இட்ட இயற்பெயர் நாராயண கவி. இவருடைய ஆசிரியர் முத்துசாமி கவிராயர். முறையாக உடுமலை நாராயண கவி யாப்பிலக்கணத்தை கற்றவர். யாரிடம் கற்றார்னா சங்கரதாசு சுவாமிகள். சோ இது ஃபுல்லாமே இவரை குறித்த மிக முக்கியமான இன்ஃபர்மேஷனா இருக்கு. சோ ஆசிரியர்கள் தங்களுடைய குறிப்பேட்டுல இதை குறிப்பெடுத்துக்கோங்க. சோ இவருடைய இயற்பெயர் மெயினா கேட்கலாம் நாராயண சாமி. அதே மாதிரி ஆசிரியர், இவருடைய ஆசிரியர் முத்துசாமி கவிராயர். யாப்பிலக்கணங்களை உடுமலை நாராயணத்திற்கு கற்பித்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். திரைப்பட பாடல் ஆசிரியர், நாடக எழுத்தாளர். இவருடைய இன்ட்ரோடக்ஷன்ல இருக்கக்கூடியது. சீர்திருத்த கருத்துக்களை முதன் முதலாக திரைப்பட பாடலில் புகுத்தியவர் யார்? சீர்திருத்த கருத்துக்களை முதன் முதல்ல திரைப்பட பாடல்களில் புகுத்தியவர் உடுமலை நாராயண கவி. நாட்டுப்புற மெட்டுக்களை திரைப்படத்திற்கு அறிமுகம் செய்தவர். நாட்டுப்புற மெட்டுக்களை திரைப்படத்திற்கு முதன் முதல்ல அறிமுகம் செய்தவர் யார்? உடுமலை நாராயண கவி அவர்கள். திருக்குறள் கருத்துக்களை மிகுதியாக பயன்படுத்தியவர் இவர். பாமர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சமுதாய பாடல்களை எழுதியவர் உடுமலை நாராயண கவின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கலைவாணர் NS கிருஷ்ணனுக்கு கிந்தனார் கதா கலட்சபம் எழுதியதால் இவர் கலைவாணரின் குருவாக விளங்கியவர். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசு 31/12/2008 ஆண்டு இவர் நினைவாக 5 ரூபாய் காசு அஞ்சல் தலையானது வெளியிடப்பட்டது. அப்ப உடுமலை நாராயண கவிக்கு இந்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 2008 மாதம் 12வது மாதம் நாள் 31. சோ இதுல நான் ஏற்கனவே சொன்னது மாதிரிதான் உடுமலை நாராயண கவி ஏன்னு சொல்லும் பொழுது எளிய நகைச்சுவையுடன் சமுதாய சீர்திருத்த கருத்துக்களையும் அறிவியல் பார்வையுடன் நாடக திரைப்பட பாடல்களையும் எழுதியவர் இவர்.
சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா அன்றைய கோவை மாவட்டம், தற்பொழுது திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலை பேட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய பூவிலை வாடி, பூலவாடின்னு சொல்லுவாங்க. சோ இதுல கிருஷ்ணசாமி முத்தம்மாள் இணையருக்கு மகனாக பிறந்தார். பெற்றோர் இட்ட பெயர் நாராயணசாமி. புலவர் பாலசுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயிர்ந்தவர். சோ மெயினானது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. புலவர் பாலசுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றார். முத்துசாமி கவிராயர் நடத்திய ஆரிய கானா சபையில இணைந்து நாடகங்களை நடித்தவர் இவர். ஹரிகேசநல்லூர் முத்தையா பாகவதிடம் இசை பயிர்ந்தார். சங்கரதாஸ் சுவாமிகளிடம் நாடக கலையை பயிர்ந்தார். கிராமிய கலைகளாக இருக்கக்கூடிய புரவி ஆட்டம், சிக்கு மேளம், தப்பாட்டம், உடுக்கடி பாட்டு, ஒயில், கும்மி போன்ற கொங்கு நாட்டு கலைகள்ல மிகுந்த ஈடுபாடு கொண்டு அவற்றை கற்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்றவர் உடுமலை நாராயண கவி. தன்னுடைய 15வது வயதுல மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரை சந்தித்த பின் விடுதலை போராட்டத்துல மிகுந்த ஆர்வம் கொண்டு தன்னையும் விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுத்தி கொண்டார். அப்ப உடுமலை நாராயண கவி விடுதலை போராட்டத்தில ஈடுபடுவதற்கு காரணமாக இருந்தவர் யாரு என்று சொல்லி கேட்டா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். தன்னுடைய 15வது வயதுல இவரை சந்தித்தார். உடுமலை நாராயண கவி பேச்சியம்மாள் என்ற பெண்மணியை மணந்தார். இவருக்கு 4 மகன்களானது இருக்கிறார்கள். நாராயண கவி பூவாடியில இருக்கக்கூடிய மாரியம்மன் திருவிழாவின் பொழுது ஆண்டுதோறும் ராம நாடகத்துல லக்குவன் வேடத்தில் நடித்தவர் உடுமலை நாராயண கவி. சங்கரதாஸ் சுவாமிகள் அதே மாதிரி அவருடைய நண்பர்கள் ஆரிய சபாவை நடத்தி வந்தவர் உடுமலை சரபம் முத்துச்சாமி கவிராயர். இவருடைய நடிப்பாற்றலை கண்டு இவர் தன்னுடன் நினைக்கிறதை அழைத்து செல்கிறார். உடுமலை நாராயண கவி 12ஆம் வயது முதல் 25ஆம் வயது வரை முத்துச்சாமி கவிராய சபாவின் நாடகங்கள்ல நடிக்கிறார். அது மட்டும் இல்லாம பாடல்கள் பாடுவதிலும் உரையாடல்கள் எழுதுவதிலும் தேர்ச்சி பெற்றவராக விளங்குகிறார். சங்கரதாஸ் சுவாமிகளிடம் முறையாக யாப்பிலக்கணங்களை கற்று பல நாடகங்களுக்கு உரையாடல்களும் பாடல்களையும் எழுதியவர் உடுமலை நாராயண கவி. யாரிடம்? சங்கரதாஸ் சுவாமிகளிடம் முறையாக யாப்பிலக்கணத்தை கற்றார். அறிவியல் வளர்ச்சியை கண்டு அறிவியல் வளர்ச்சியானது மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை கணித்து விஞ்ஞானம் வளர்க்க போரண்டி என்ற பாடலை நல்லதம்பி என்ற திரைப்படத்திற்கு 1949ஆம் ஆண்டு இவரது அறிவியல் பார்வைமிக்க பாடலாக இந்த திரைப்படத்தில் வெளியானது. மக்களால் மிகவும் விரும்பப்பட்ட பாடல் இது, அறிவியல் வளர்க்க போரேண்டி நல்லதம்பி திரைப்படம் 1949.
அதே மாதிரி மதுரையில் வாழ்ந்த பொழுது கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுடன் இவருக்கு ஏற்பட்ட நட்பால பெரியார், அண்ணா, மு. கருணாநிதி, பாரதிதாசன் போன்ற திராவிட இயக்க தலைவர்களுடன் நட்புறவானது இவருக்கு கிடைத்தது. எங்கே? மதுரையில உடுமலை நாராயண கவி வாழும் பொழுது அந்த மதுரையில கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுடன் முதல்ல நட்பு ஏற்படுகிறது. இந்த கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் மூலமாக பெரியார், அண்ணா, மு. கருணாநிதி, பாரதிதாசன் போன்றவர்களிடம் நட்பு ஏற்படுகிறது. திராவிட இயக்கத்தின் மீது, பகுத்தறிவு கொள்கையின் மீது இவருக்கு ஈடுபாடு இருந்ததன் காரணமாக திராவிட இயக்கத்தின் மேடை நாடகங்களுக்கு பாடல்களை உடுமலை நாராயண கவி எழுதினார். 1933 ஸ்ரீ கிருஷ்ணலீலா திரைப்படத்திற்காக 30க்கும் மேற்பட்ட பாடல்கள், வசனங்களை எழுதியவர் உடுமலை நாராயண கவி. எந்த ஆண்டு? 1930 ஸ்ரீ கிருஷ்ணலீலா என்ற திரைப்படத்திற்காக 30க்கு மேற்பட்ட பாடல்களையும் வசனங்களையும் எழுதினார். ஸ்ரீ கிருஷ்ணா லீலை என்பது அந்த காலத்துல 60க்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்ட திரைப்படம். இந்த 60க்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்ட திரைப்படத்துல உடுமலை நாராயண கவி 30க்கும் மேற்பட்ட பாடல்களையும் வசனங்களையும் எழுதினார் 1933. மற்ற பாடல்களை எழுதியவர் யார்? பாபநாசம் சிவன். 1934 திரௌபதி வஸ்திராபகரணம் திரைப்படத்திற்கு உடுமலை நாராயண கவி பாடல்களை எழுதினார். 1935 இவரது தூக்கு தூக்கி மேடை நாடகமான தூக்கி தூக்கி மேடை நாடகமானது அதே பெயர்ல திரைப்படமாக எழுந்து கதை, வசனம், பாடல்கள் கிட்டத்தட்ட 58 பாடல்களை இவர் எழுதியுள்ளார். எந்த ஆண்டு? 1935. பர்த்ருஹரி, பிரபாவதி போன்ற புராண படங்களுக்காக பக்தி பாடல்களை எழுதியவர் உடுமலை நாராயண கவி அவர்கள். 1942 முதன் முதலில் பின்னணி குரல்களில் பாடல்கள் வெளிவந்த கண்ண திரைப்படத்துல அனைத்து பாடல்களையும் உடுமலை நாராயண கவி எழுதினார். நாராயண கவி கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுக்கு கிந்தனார் கதா காலட்சேபம் என்னும் கதா காலட்சேபத்திற்குரிய பாடல்களை எழுதினார். தீண்டாமை, ஜாதி கொடுமைகளை சிறப்பாக விளக்கி கிந்தனார் கலாட்சேபம் உடுமலை நாராயண கவி பாடல் ஆசிரியராக என்ன செய்தார்? எழுதுகிறார். அதே மாதிரி அண்ணா திரைக்கதை வசனம் எழுதி என் எஸ் கிருஷ்ணன் இயக்கிய நல்லதம்பி திரைப்படத்திலும் இந்த பாடல்களானது சேர்க்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
அண்ணாதுரை கதை வசனம் எழுதிய வேலைக்காரி, ஓர் இரவு, நல்ல தம்பி இந்த 3 திரைப்படங்கள். சாரி, அண்ணாதுரை கதை வசனம் எழுதிய வேலைக்காரி, ஓர் இரவு, நல்ல தம்பி இந்த 3 திரைப்படங்களும், மு. கருணாநிதி கதை வசனம் எழுதிய பராசக்தி, மனோகரா உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு பாடல்களை எழுதியவர் உடுமலை நாராயண கவி. எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் முதன் முதல்ல நாயகனாக நடித்த ராஜகுமாரி. எம்ஜிஆர் முதன் முதலாக நாயகனாக நடித்த ராஜகுமாரி 1947 திரைப்படத்திற்கு இவர் எழுதிய 12 பாடல்களும் மக்களிடையே மிகவும் புகழ் பெற்றது. அப்ப எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த திரைப்படம் ராஜகுமாரி, ஆண்டு 1947. இதுல 12 பாடல்களும் உடுமலை நாராயண கவி எழுதியது. அது மட்டும் இல்லாம சிவாஜி கணேசன் முதன் முதல்ல பின்னணி குரலுக்காக வாய் அசைத்து பாடிய பராசக்தி பாடல்ல இடம்பெறக்கூடிய காக்கா பாடலை எழுதியதும் உடுமலை நாராயண கவிதான். சிவாஜி கணேசன் முதன் முதல்ல பின்னணி குரலுக்காக வாய் அசைத்து பாடிய பராசக்தியில் இடம்பெற்ற காக்கா பாடல்கள் உடுமலை நாராயண கவியால் எழுதப்பட்டது. பிரபாவதி, காவேரி, சொர்க்கவாசல், தூக்கு தூக்கி, தெய்வ பிறவி, மாங்கல்ய பாக்கியம், சித்தி, எங்கள் வீட்டு மகாலட்சுமி, இரத்த கண்ணீர், ஆதி பராசக்தி, தேவதாஸ் போன்ற படங்களுக்கு இவர் எழுதிய பாடல்கள் மக்களிடையே மிகவும் பிரபலம் அடைந்தது. அப்ப உடுமலை நாராயண கவி பாடல் எழுதி மக்களிடையே பிரபலம் அடைந்த திரைப்படம் பிரபாவதி, காவேரி, சொர்க்கவாசல், தூக்கு தூக்கி, தெய்வ பிறவி, மாங்கல்ய பாக்கியம், சித்தி, எங்கள் வீட்டு மகாலட்சுமி, ரத்த கண்ணீர், ஆதிபராசக்தி, தேவதாஸ் போன்ற திரைப்படங்கள். சோ கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலங்கள் உடுமலை நாராயண கவி 1933ல இருந்து 1970, 1933ல இருந்து 1976 வரைக்கும் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலங்கள் திரைப்படத்துறையில பாடல்கள் எழுதியுள்ளார். 1961 முதல் குறிப்பிட்ட சில இயக்குநர்களுக்காக மட்டுமே இவர் பாடல் எழுதியது குறிப்பிடத்தக்கது. சோ இவரது சிறந்த பாடல்கள், பொதுவாக இவருடைய சிறந்த பாடல்கள் என்று பார்க்கும் பொழுது கத்தி தீட்டுவது அந்த காலம், புத்தி தீட்டுவது இந்த காலம்.
பெண்களை நம்பாதே கண்களே பெண்களை நம்பாதே. சோ இது இவர் எழுதிய சிறப்புமிக்க பாடல். காலேஜ் படிப்பு காப்பி ஆத்துதான், பிஏ படிப்பு பெஞ்சு துறைக்குதான். சோ இதுவும் இவருடைய சிறந்த பாடல்களாக அமையக்கூடியது. இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இங்கிலீஷ் படித்தாலும் இந்த தமிழ் நாட்டிலே என்று இவர் எழுதிய பாடல் பட்டி தொட்டி எங்கும் மக்களிடையே பிரபலம் அடைந்த பாடல். குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வது என்பது ஏது, சும்மா இருந்தால் சோத்துக்கு நட்டம், சோம்பல் வளர்த்தால் ஏற்படும் கஷ்டம், போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். சோ இது ஃபுல்லாமே உடுமலை நாராயண கவியை சிறப்பித்து பாடக்கூடிய, சிறப்பித்து அவரை கூறக்கூடிய பாடல்களாக இருக்கக்கூடியது. சோ அது மட்டும் இல்லாம இதெல்லாம் இவர் பொதுவாக எழுதிய பாடல். திரைப்படத்துல நாராயண கவியினுடைய பிரபலமடைந்த பாடல்கள் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது விஞ்ஞானத்தை வளர்க்க போறேண்டி என்ற பாடல், கா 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 என்ற பாடல், 1 இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம், அந்த காலம் இந்த காலம், தேசம் ஞானம் கல்வி, துணிந்த பின் மனமே துன்பம் கொள்ளாதே, ஆடல் காணீரோ, ஆகாய வீதியில் அழகான வெண்ணிலா, அன்பாலே தேடிய என் அறிவு, பொன்னால் இது போல வருமோ. சோ இது ஃபுல்லாமே திரைப்படங்கள்ல இவருடைய புகழை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான உருவாக்கப்பட்ட திரைப்பட படங்கள். சோ உடுமலை நாராயண கவியினுடைய மணிமண்டபம் சொல்லி பார்க்கும்போது உடுமலையில திருப்பூர் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் மிக முக்கியமானது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. உடுமலை நாராயண கவிக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் பாத்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படக்கூடியவர் உடுமலை நாராயண கவி. இவருக்கு வழங்கப்பட்ட பரிசுகள் கலை மாமணி விருதானது உடுமலை நாராயண கவிக்கு வழங்கப்பட்டது. சோ அதே போல தமிழக அரசு உடுமலையில் உடுமலை நாராயண கவிக்கு மணிமண்டபம் அமைத்து அங்கு மார்பளவு உடுமலை நாராயண கவியினுடைய சிலையும் அவருடைய வாழ்க்கை வரலாறு தொடர்பான புகைப்பட கண்காட்சியும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 31, 2008 இந்திய அஞ்சல் துறையானது உடுமலை நாராயண கவியினுடைய நினைவை போற்றக்கூடிய வகையில இந்திய அஞ்சல் தலையானது வெளியிடப்பட்டது. உடுமலை நாராயண கவி சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உடுமலை நாராயண கவி தமிழில் தெருக்கூத்து போன்ற நாட்டார் மரபை சேர்ந்த அரங்க கலையில் இருந்து புராண கதா காலட்சேபம் போன்ற கோயில் கலைகளில் இருந்தும் மேடை நாடகம் திரைப்படம் ஆகிய அனைத்து துறைகளிலும் அரங்க கலைகளை உருவாக்கி வந்த மாறுதல் காலகட்டத்தில் செயல்பட்டவர் உடுமலை நாராயண கவி.
பழைய மரபில் தொடர்பாக புதிய வகை கலைகளுக்கு தேவையான பாடல்களை எழுதியவர். ஒரு வகையில தமிழ் பொதுமக்கள் கலைகளின் மாற்றத்தை நிகழ்த்தியவர்களில் ஒருவராக விளங்கக்கூடியவர் உடுமலை நாராயண கவி. இவருடைய நாடக பாடல்களும் திரைப்பட பாடல்களும் பழைய இசை பாடல்கள், அதாவது கீர்த்தனைகள் மற்றும் நாட்டார் பாடல்களின் சொல் அமைப்பையும் இசை முறைமையையும் கொண்டது இவருடைய பாடல்கள். நாடகங்களுக்கும் திரைப்படங்களுக்கும் உரிய வகையில் நவீன இசையுடன் நவீன வாழ்க்கை கூறுகளுடனும் இணைக்கப்பட்ட இவருடைய பாடல்கள் சிறப்பு மிக்கது. நாடகங்களும் திரைப்படங்களும் அரசியல் சமூக சீர்திருத்தம் ஆகியவற்றை பேசு பொருளாக கொண்ட மாறுதல் காலகட்டத்துல அந்த கருத்துக்களை தன் பாடல்களில் முன்வைத்தவர், முன்னோடியாக மதிப்பிடக்கூடியவர் உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவியை பொறுத்தவரை கூடுதலாக உழைத்து குறைவாக ஊதியம் பெறும் ஏழை கூலி தொழிலாளர்களின் குரலை ஓங்கி ஒலித்த பாட்டாளி கலைஞர் என்று புகழ்ந்தவர் அண்ணாதுரையார். உடுமலை நாராயண கவி என்பவர் கூடுதலாக உழைத்து குறைவாக ஊதியம் பெறக்கூடிய ஏழை கூலி தொழிலாளர்களின் குரலை ஓங்கி ஒலித்த பாட்டாளி கலைஞர் என்று உடுமலை நாராயண கவியை புகழ்ந்தவர் அறிஞர் அண்ணா. இவருடைய பாடல்கள் இடம்பெற்றுள்ள சில திரைப்படங்கள், அது மட்டும் இல்லாம அது தொடர்பான ஆண்டுகள் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல முதல்ல கிருஷ்ணலீலா 1934, கண்ணகி 1942, தமிழ் அறியும் பெருமாள் 1942, குபேர குஷேலா 43, பிரபாவதி வித்யாபதி விகடயோகி, இது பிரபாவதி 1944, வித்யாபதி விகடயோகி 1946 வெளிவந்த திரைப்படம். பைத்தியக்காரன் ராஜகுமாரி, இது 1947 வெளிவந்தது பைத்தியக்காரன் ராஜகுமாரி. கிருஷ்ண பக்தி, நல்ல தம்பி, பவளக்கொடி, வேலைக்காரி. இந்த நான்கு கிருஷ்ண பக்தி, நல்ல தம்பி, பவளக்கொடி, வேலைக்காரி 1949ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்கள். பாரிஜாதம், மிக முக்கியமான திரைப்படம் பாரிஜாதம் விஜயகுமாரி 1950 வெளிவந்தது. மணமகள் மர்மயோகி வனசுந்தரி, மணமகள் மர்மயோகி வனசுந்தரி இது மூன்றும் 1951 வெளிவந்த திரைப்படம். 1952 இரண்டு திரைப்படங்கள், பணம் பராசக்தி.
அதே மாதிரி 1953ல 3 திரைப்படங்கள், தேவதாஸ், மருமகள், பொன்னி, இது மூன்றுமே 1953ல வெளிவந்தது. அதே மாதிரி 1954ன்னு எடுத்துக்கிற பட்சத்துல மனோகரா, பெண், ரத்த கண்ணீர், சொர்க்கவாசல், தூக்கு தூக்கி. சோ கிட்டத்தட்ட 5 திரைப்படங்கள், 5 திரைப்படங்களானது 1954ல வெளிவந்தது. சோ முதல்ல பார்க்கும்போது மனோகரா, பெண், ரத்த கண்ணீர், சொர்க்கவாசல், தூக்கு தூக்கி. செல்லப்பிள்ளை, டாக்டர் சாவித்திரி, காவேரி, மங்கையர் திலகம், முதல் தேதி, நீதிபதி. சோ இந்த திரைப்படங்கள் 1955ல இவருடைய பாடல்களோடு வெளிவந்தது. 1956ல ஆசை, அதே மாதிரி அமர தீபம், மதுரை வீரன், மாதர்குல மாணிக்கம், ரங்கூன் ராதா, ரங்கூன் ராதா. சோ 1956ன்னு எடுத்துக்கிற பட்சத்துல ஆசை, அமர தீபம், மதுரை வீரன், மாதர்குல மாணிக்கம், ரங்கூன் ராதா என்ற 5 திரைப்படங்களானது இவருடைய பாடல்களுடன் வெளிவந்தது. எங்கள் வீட்டு மகாலட்சுமி, கற்புக்கரசி, இது ரெண்டும் 1957. சோ அதே மாதிரி பொம்மை கல்யாணம், மாங்கல்ய பாக்கியம், அபலை அஞ்சுகம், அமுதவள்ளி, மாமியார் மெச்சிய மருமகள், மஞ்சள் மகிமை, நல்ல தீர்ப்பு, புதுமை பெண், தாய் மகளுக்கு கட்டிய தாலி, தங்க பதுமை, சவுக்கடி சந்திரகாந்தா, தெய்வ பிறவி, பாட்டாளியின் வெற்றி, ராஜா தேசிங்கு, அரசிளங்குமரி, சித்தூர் ராணி பத்மினி, பூம்புகார், சித்தி, விவசாயி, ஆதிபராசக்தி, குரத்தி மகன், தசாவதாரம். சோ இது கிட்டத்தட்ட 63 திரைப்படங்களானது இவருடைய பாடல்களுடன் வெளிவந்திருக்கு. சோ அந்த ஆண்டுகள் என்ன, சோ அதை மெயினா நீங்க நினைச்சுக்கோங்க, குறிப்பு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. ஆக மொத்தத்துல உடுமலை நாராயண கவின்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த தகவல்களை மீறி வெளியில் வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம தொகுத்து இங்க கொடுத்திருக்கோம். சோ தொடர்ச்சியாக இனி உங்களுக்கான பயிற்சிகளையும் நம்ம கொடுக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.